100 வருஷத்துக்கு மேலே, அதாவது சூரிய பகவான் ஒரு ரவுண்டு, அதாவது மனிதனுடைய அந்த காலத்தில் வந்து ஆயில் அப்படின்னா 120 வருஷம் வரைக்கும் ஈஸியாக வாழலாம், வாழணும் அப்படிங்கிறது ஒரு நடைமுறை வழக்கு. எப்படின்னா சூரியனில் ஆரம்பித்து சுக்கிரனில் முடிகிற வரைக்கும் 120 வருஷம். இந்த 120 வருஷத்தில் ஒரு மனிதனுடைய ஆயுள் காலம் 120 அப்படின்னு கணிச்சிருக்காங்க. அதுக்கு மேலேயும் வாழலாம். அது வந்து யோக முறைப்படி, அதுக்கும் ஒரு பிறவி யோகம் இருக்கணும். ஆனால் இந்த மாதிரி வரும்போது பூமிக்கும் ஒரு வயசு இருக்கு. ஒரு குறிப்பிட்ட இதுக்கு மேலே அந்த இடத்துல நம்ம குடியிருந்தோம்னு வச்சுக்கிறீங்களே, அது ஒரு நெகட்டிவ் பாயிண்ட்டை கொடுக்கும். எப்படின்னா பூமியினுடைய சுழற்சியை வச்சு இப்போ ஒரு நூல் நூலாக ஒரு 100 வருஷத்துக்கு ஒரு தடவை ஒரு நூல் அளவு மாறுதுன்னு வச்சுக்கோங்களேன், அதில் டிகிரியில் கண்டுபிடிக்க முடியாது. ஸோ அந்த மாதிரி வரும்போது பூமியினுடைய அமைப்பில் இந்த பிரச்சனை வரும்போது ஆண்டு முடிஞ்ச இடம் அப்படின்னு அந்த காலத்தில் முன்னோர்கள் என்ன செய்வாங்க, ஒரு குரூப்பாக அப்படியே இப்போ ஒரு 50 பேர் இருக்காங்களா, அப்படியே என்ன செய்வாங்க, அந்த இடத்த காலி பண்ணிட்டு வேறு இடத்துக்கு போயிடுவாங்க. அப்புறம் காடுகளை அழிச்சிட்டு அப்புறம் இது பண்ணுவாங்க. ஏன் விவசாயமே அந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருந்திருக்காங்க. ஆனால் இன்னைக்கு அந்த மாதிரி பண்ண முடியுமா? இருக்கிற சூழ்நிலையில ஒரே பில்டிங்கில் 100 குடும்பத்தை வைக்கிற மாதிரி இன்னைக்கு விஞ்ஞான வளர்ச்சியில் கட்டிக்கிட்டு இருக்காங்க. இது நம்ம சரியில்லை அப்படின்ட்டு இங்கிட்டு வாசலை இடித்து அங்கிட்டு வாசலில் இடித்து என்னென்னமோ வாஸ்து முறைப்படி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ நான் என்ன அடிப்படை சொல்கிறேன்னா, உங்களுக்கு ஏதோ ஒரு பிரச்சனைன்னு வச்சுக்கோங்களேன், அதாவது ஆண்டு முடிஞ்ச இடம்னு, அதாவது முன்னோர்கள் வாழ்ந்த இடம், இது ஆண்டு முடிஞ்ச இடம் அப்படின்னு உங்களுக்கு நெகட்டிவ் பாயிண்டாக வரும். வந்தவன் வாழ்வான், இருப்பவன் ஈடேற மாட்டான்னு ஒரு தலையெழுத்து இருக்கு. அந்த அடிப்படையில் உங்கள் வீட்டில் நல்லா கவனமாக கேளுங்க, உங்கள் வீட்டில் குடியிருக்கிறவன் இடம் வாங்கி சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் வருவேன், வந்து இடத்த வாங்கி வீட்டை கட்டி போயிடுவேன். நீங்கள் ஒரு கோழி கூடு கட்ட கூட முடியாது, அவன்கிட்ட வாடகை வாங்கிட்டே நீங்கள் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். என்ன தொட்டாலும் ஃபெயிலியர் ஃபெயிலியர்னே வரும். அப்போ நல்லா சிந்தனை பண்ணி பாருங்க. நீங்கள் இந்த வீடு கட்டி எத்தனை வருஷம் ஆச்சுன்னு பாருங்க, கண்டிப்பாக ஒரு ஜெனரேஷன் முடிஞ்சிருக்கும் அப்படின்னு வச்சுக்கிறீங்க. அந்த மாதிரி வரையிலையும் ஒரு சிலருக்கு, எல்லாருக்கும் அப்படி இல்லை, அந்த மாதிரி ஒரு நெகட்டிவ் பாயிண்ட் வந்துச்சுன்னா, சப்போஸ் வீடு விற்கணும்னு ஆசைப்படுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 5 வருஷம்ல 10 வருஷம்ல 20 வருஷம் ஆனாலும் விற்க முடியாது. விற்க அந்த இடம் விற்க விடாது. ஏன்னா அந்த முன்னோர்கள் வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த வீட்டை கட்டியிருப்பாங்க, நம்ம சந்ததிகள் அனுபவிக்கணும்னு. அந்த அடிப்படையில் விட மாட்டாங்க முன்னோர்கள். அப்போ அதுக்குன்னு ஒரு பரிகாரம் வேணும்ல. அந்த மாதிரி பரிகாரத்துக்கு சூப்பர் பரிகாரம் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கிறீங்க.
உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் எதுவோ அதிலிருந்து 6வது நட்சத்திரத்தன்னைக்கு அந்த எந்த இடம் விற்கணுமோ, வீடோ தோட்டமோ வயக்காடோ எந்த இடம் விற்கணுமோ அந்த இடத்தினுடைய மண்ணை கொஞ்சோண்டு எடுங்க. எப்போ எடுக்கணும்? மத்தியானம் 1 to 2 எடுக்கணும், அல்லது அதிகாலை 6 to 7. அதிகாலையிலே எடுங்க பெஸ்ட்டு. குளிச்சு கிழிச்சிட்டு என்ன செய்யறியா, அந்த இடத்துல ஒரு சூடத்தை பொருதி, ரொம்ப வேண்டாம் தேங்காயெல்லாம் உடைக்க தேவையில்லை, ஒரு சூடத்தை மட்டும் பொருதி வச்சுட்டு அந்த இடத்துல ஒரு அரைப்படி மண்ணை எடுங்க. எடுத்து மத்தியானம் நல்லா கவனமாக கேளுங்க, அதே முக்கியம். மத்தியானம் 1 to 2 கடல், அந்த கடல் எல்லா இடத்துலையும் இல்லை, ஒரு புனிதமான ஆலயங்கள் இருக்கிற இடமா பார்த்து அந்த கடலில் கொண்டு போய் போட்டு வந்துருங்க. போட்டு வந்துட்டீங்கன்னா ஒரு ரிசல்ட், சூப்பர் ரிசல்ட் கிடைக்கும். இடம் விற்கிறதுக்கு சூப்பர் பாயிண்ட் கிடைக்கும், நல்ல ரேட்டுக்கு விற்கிறதுக்கு வாய்ப்பு கிடைக்கும். அப்படி இல்லாட்டினா ஆறுகள் தான் இருக்குது அப்படின்னா அந்த ஆற்றுல கொண்டு போய், ஆறுனா சும்மா இடத்துல போட வேண்டாம், ஏதாவது ஒரு ஆலயம் இருக்கணும். ஒரு சிவன் ஆலயமோ விஷ்ணு ஆலயமோ இல்லை ஒரு விநாயகர் ஆலயமோ இருக்கிற இடத்துல கொண்டு போய் அந்த மண்ணை போட்டு வந்துட்டீங்கன்னா அந்த இடம் கண்டிப்பாக விற்பனைக்கு ஒரு வழிகாட்டும். அதுக்காக அவசரப்பட்டு வித்துப்புறாதீங்க. விற்றா இந்த காலத்தில் வாங்கவே முடியாது. ஸோ இதையெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு இந்த பிரச்சனை தீந்தா போகும், இந்த இடம் விற்றா போகும், அந்த எந்த பிரச்சனையும் உங்களுக்கு விடாது. இடம் வித்துட்டீங்கன்னா ஒரு பிரச்சனை முடிஞ்சுன்னா அடுத்த பிரச்சனை இதை விட பெருசாக வந்து ரெடியாக நிற்கும். அதனால இந்த இடம் வித்தாத்தே வித்தரணும் வித்தரணும்னு நினைக்கவே நினைக்காதீங்க. இதை விட பெரிய பெரிய பிரச்சனைகள்லாம் பின்னாடி வந்துடும். அதனால இடம் விற்கும் போது யோசனை பண்ணி வீங்க, சரியா? நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.